என்னுடைய பாட்டன் மருது பாண்டியர் தான் வேளாண்மைக்கு அதிமுக ஆவன படத்திலே பார்த்தீர்கள் வேல்ஸ் எனக்கு வளரி வீச கத்துக் கொடுத்தார் நான் அவர் குருவாக ஏற்றுக்கொண்டேன் அவனுக்கு என்னுடைய பாட்டன் பெரிய மருது ஓர் ஆரஞ்சு பழத்தை ஆரஞ்சு பழத்தை கொடுக்கிறவள் அவன் உண்டு விட்டு எழுதுகிறான் ஓலகத்தில் மிகச் சுவையான ஆரஞ்சு பழத்தை நான் உண்டேன் இதுவரை இப்படி சுவையான ஒரு ஆரஞ்சு பழத்தை நான் உண்டதே இல்லை என்று என் ஆரஞ்சு கிடந்தது ஆண்டுகளுக்கு முன்பு ஆரஞ்சு பழத்தை ஏற்றுமதி செய்தவன் என் பாட்டான் இன்றைக்கு அவன் பேரன் என் வீட்டை சுத்தி வெறும் வேலிக் முள்ளாக உள்ளாக இருக்கிறதென்றால் இந்த இருநூறு ஆண்டுகளில் என்னடா நடந்தது இதுதான் கேள்வி வெறும் சீமக்கர் வேலையும் இந்த தைல மரம் யூக்கலிப்டஸ் மரங்களையும் நச்சு செடிகளை என் நிலமங்கும் நட்டவன் எவன் உழைக்கும் மக்கள் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைத்த அறுவடை செய்து உலக உயிர்களின் உயிர் தேவை மானுட உயிர் தேவை அடிப்படை தேவையான உணவு பொருள் நெல் அதை விளைய வைத்து கொடுத்தால் கொள்முதல் செய்து சேமிப்பு கிடங்கள் வைத்து பாதுகாக்க வக்கற்ற இந்த திராவிட திருடர்களின் அரசு தெருவிலே போட்டு முளைக்க வைக்கிறது என்றால் ஒரே ஒரு உறுதியைத்தான் நம் பாட்டனின் நினைவு நாளில் என் பிள்ளைகள் என் பெற்றோர்கள் எடுக்க வேண்டும் நம் உழைப்புக்கு மரியாதை இல்லாது உணவு தேவைக்கு பசி போக்குற அந்த நெல்லை தெருவில் போட்டது போல ஒரு நாள் இவர்களை நாம் தெருவில் போட வேண்டும் என்கிற உறுதியை நாம் ஏற்க வேண்டும்